அதிமுகவின் குற்றச்சாட்டாக இருக்கட்டும், இல்லை பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இது ஸ்டிக்கர் தான் ஒட்டி இருக்காங்க, மத்திய அரசின் திட்டங்களுக்கு தான் திமுக ஸ்டிக்கர் ஒட்டுதுங்கிற மாதிரியான ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
ஸ்டிக்கர் ஒட்டுதுன்னா எந்த மாநிலத்துல தோழி விடுதி இருக்குன்னு ஒரு கட்டடத்தை கொண்டு போய் காட்ட சொல்லுங்க. இப்ப பேசினவரை
சுகி நிவாஸ் இருக்கு சார்.
ஏங்க நான் பேசிட்டு இருக்கேங்க, அப்புறம் பேசுங்க நீங்க. ஒண்ணு. செகண்ட் வந்து சுகி நிவாஸ் இருக்குது, பேப்பர்ல இருக்கு, பில்டிங் இருக்கான்னு கேக்குறேன் நான்.
அப்ப உங்களுக்கு கண்ணு தெரியல.
உங்களுக்கு கண்ணு தெரியல, உங்களுக்கு கண்ணு தெரியலங்க.
எல்லா மாநிலத்திலும் இருக்கு சார். சார் எல்லா மாநிலத்திலும் இருக்கு சார். அதோட நிதியை தான் சார் நீங்க மடைமாட்டு பண்றீங்க.
எல்லா மாநிலத்திலயும் அவங்க அப்பன் வீட்டு காசுல இருந்து கொடுத்தாங்களா? நீங்க மட்டும் கேக்குறீங்கல்ல, இல்ல இல்ல
ஆமா, அப்புறம் என்னது? அப்புறம் எதுக்கு ஸ்டிக்கரை ஓட்டுறீங்க
வெங்கடேசன் கொஞ்சம் இருக்கு, நான் பேசிட்டு இருக்கிறேன், குறுக்க பேசுனீங்கன்னா மரியாதையா இருக்காது, அவ்வளவுதான்.
சார்? சார் ஒழுங்கா நீங்க பேசுங்க.
என்னோட டைம்
இல்ல வெங்கடேசன் சார், இல்ல இல்ல
உங்களை விட அதிகமா மரியாதை இல்லாம எங்களுக்கு பேச தெரியும்.
நீங்க எங்க இன்டர்ஃபியர் ஆகுறீங்க?
உங்களை விட அதிகமா மரியாதை இல்லாம எங்களுக்கு பேச தெரியும்.
வெங்கடேசன் சார், இல்ல
நீங்கள் மரியாதையா
இல்ல
அப்புறம் எதுக்கு ஏங்க
பேசுங்க, மரியாதையா நீங்க
இல்ல
ஆரம்பிக்க
பேசுங்க.
வெங்கடேசன் சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல
எங்க இருக்குன்றீங்க?
ஏங்க எங்க சொல்ல
முருகானந்தம் சார், இல்ல இல்ல இது நம்ம வந்து
நீங்க ஒழுங்கா என்கிட்ட பேசுங்க.
ஒரு விஷயம் இல்ல
உங்களுடைய
முருகானந்தம் சார்,
ஒரே
இதெல்லாம் வந்து எங்ககிட்ட காட்டாதீங்க. உங்களுக்கு மேல அப்பனுங்க அப்பங்க உட்காந்துருவாங்களா?
முருகானந்தம் சார், இல்ல
ஏங்க
ஜாக்கிரதையா பேசுங்க.
இல்ல இது நம்ம இல்ல இந்த
ஏங்க
மரியாதை கொடுத்தா மரியாதை வரும்.
விவாதத்தை
காங்கிரஸ்காரன் சொன்னதே
இல்ல இல்ல ஒரே ஒரு
இல்ல இல்ல கருத்து ரீதியா மட்டும் நம்ம பேசுவது நல்லது.
சொல்றேன், உங்க காங்கிரஸ்காரன் சொன்னதே சொல்றேன்.
இல்லங்க, ஏங்க அவரை கம்முன்னு இருக்க சொல்லுங்க.
மரியாதை கொடுத்தா மரியாதை வரும். உங்க காங்கிரஸ்காரன் சொன்னதே சொல்றேன்.
இல்ல வெங்கடேசன் சார்,
என்கிட்ட மரியாதையா பேசினா மரியாதை வரும், இல்லாட்டி அவ்வளவுதான்.
இல்ல முருகானந்தம் சார், இல்ல நம்ம இது வந்து விவாதத்தை கருத்து ரீதியா மட்டும் பேசலாம்.
ஒழுங்கா பேசுங்க நீங்க.
இது தேவையற்ற பேச்சுக்கள் எந்த தரப்பிலிருந்தும் வேண்டாம்.
இல்ல இல்ல இல்ல
முருகானந்தம் சார், உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.
இல்ல ஒரு விஷயத்த நான் முன்னாடியே தெளிவுபடுத்துறேன். நான் பேச ஆரம்பிக்க ஒரு வார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் குறுக்க வர்றாரு. நீங்க என்ன மாதிரி இதை மாடரேட் பண்றீங்கன்னு எனக்கு சொல்லணும். நான் வந்து இவ்வளவு நேரம் ரெண்டு பேர் பேசுனதை கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் ஒரு வார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து வாய் அடைச்சாருன்னா நீங்க என்ன பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்ன நியாயம் இது?
இல்ல இல்ல நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க.
இல்ல நான் ஒரு வார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து குறுக்கீடு பண்ண வந்தா அப்புறம் இவ்வளவு அப்புறம் இவருக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்கு அந்த ஸ்லாட்டு இல்ல இந்த விவாதம். இல்ல நான் கேட்கிறேன், இல்ல நான் ஒரு 10 நிமிஷம் பேசியிருந்தா குறுக்க வந்திருந்தா கூட ஒரு நியாயம் இருக்கு.
இல்ல
நான் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வர்றாரு, என்ன மொத்த விவாதத்தையும் இவர் குத்தகை இருக்காங்களே அவருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இதை வந்து பார்க்கணும். நான் வந்து இதுல நான் கன்ஸ்ட்ரக்டிவான விஷயங்களை பேசிடுறேன். ஒன்று வந்து இந்த பட்ஜெட்ல வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல வந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கானது, தமிழ்நாட்டினுடைய அடுத்த கட்டத்தை எடுத்துட்டு போறதுக்கான பல முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே தொடர்ந்து கொண்டிருக்கிற திட்டங்கள் தான். இப்போ விளையாட்டுத்துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதியாகட்டும், அல்லது இப்போ அறிவுசார் வளாகங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதியாகட்டும், அப்புறம் வந்து இது பல்வேறு நலத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதியாகட்டும், இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய அடுத்த கட்டத்தை எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய திட்டங்கள் தான். ஒன்று. ரெண்டாவது வந்து ரெண்டு விஷயத்தை இதுல கோட் பண்ணிருக்காங்க. ஒன்று, 16வது நிதிக்குழு மானிய நிதிக்குழு தொடர்பான நிலைப்பாட்டை பத்தி நிதியமைச்சர்ல சொல்லியிருக்காங்க. இதனால வந்து மாநிலங்களுக்கான நிதி பங்கீடு குறையும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து ஜிஎஸ்டி வருவாய், ஜிஎஸ்டினால நமக்கு வருவாய் இழப்பு 20,000 கோடி ரூபாய் ஏற்பட்டிருக்கிறது. இது மத்திய அரசு, மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி அரசு தமிழ்நாட்டுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கின்ற வஞ்சனையான, ஓர வஞ்சனையான, ஒருதலை பட்சமான நடவடிக்கைகளை வந்து அவர் கேள்விக்குட்படுத்தியிருக்கிறார். இதுல இது ஒரு முக்கியமான விஷயம். இப்ப வந்து நிர்மலா சீதாராமன் வந்து பாராளுமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய, நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுற போது தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கிற திட்டங்கள், அந்த திட்டங்களுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இந்த சிறப்பு திட்டங்கள்லாம் வந்திருக்கு, எந்த விதமான அறிவிப்பையும் என்ன போன பட்ஜெட்ல அவங்க சொல்லவே கிடையாது. ஒன்று. ரெண்டாவது வந்து திரும்ப திரும்ப ரயில்வே திட்டங்களை பற்றி பேசுறாங்க. ரயில்வே பட்ஜெட்டையும் ஒழிச்சிட்டாங்க இவங்க. பிஜேபி வந்ததுக்கு முன்னாடி ரயில்வே பட்ஜெட்டையும் ஒழிச்சிட்டாங்க. ஒரு மாநிலத்திற்கு இத்தனை ரயில்வே வழித்தடங்கள், இத்தனை புதிய ரயில்கள்ங்கிற விவரங்களை வந்து நாம ரயில்வே பட்ஜெட்ல கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்ப எந்த விதமான அந்த விவரங்களும் உங்களுக்கு தெரியாது. நீங்க வந்து எந்த ரூட்ல யாரு ட்ரெயின் விடுறாங்களோ அது புதிய ரயில் விடப்படுதா அல்லது நிறுத்தப்படுதாங்கிற விவரம் வந்து பொதுவெளிக்கோ விவாதத்துக்கோ வராது, பாராளுமன்றத்துடைய விவாதத்துக்கு வராது. ரயில்வே பட்ஜெட்டையும் முழுக்க ஒழிச்சிட்டு நாங்க அதுக்கு அவ்வளவு நிதி கொடுத்தோம், அதுக்கு இது ஏன் இந்த வேலை நடக்கல அப்படின்னு சொன்னா அவங்க நிலம் எடுத்து தரல. இதெல்லாம் ஒரு காரணமா? நில எடுப்புல எப்பவுமே பிரச்சனை இருக்கு. அதுக்கு போன ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் தான் நிலம் கையகப்படுத்தல் மற்றும் மறுகுடியமர்வு சட்டத்தை கொண்டுட்டு வந்து அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சால்வ் பண்ணி காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கு சொல்யூஷன் இது பண்றதுக்கான எல்லா வழிமுறைகளையும் வகுத்து கொடுத்துருச்சு. இப்ப எல்லா விஷயங்களையும் வந்து முழுமையாக இது பண்ணி எல்லாமே பண்ணி கொடுத்த பின்னாடி இவங்க நிதி ஒதுக்கவோ தமிழ்நாட்டுக்கான புதிய ரயில் திட்டங்களை தரவோ தயாரா இல்லை. கேட்டா அங்க நிலம் எடுத்து கொடுக்கல. இது எல்லாமே வந்து பொதுவாக அடித்து விடப்படுகின்ற பொய்கள், புரட்டுக்கள், பித்தலாட்டங்கள். இவங்க வந்து பர்டிகுலரா சொல்ல சொல்லுங்க, இந்த இந்த இதுக்கு இவ்வளவு ஒதுக்கி இருக்கிறோம், இந்த இதுக்கு இவங்க இதை நிலம் எடுத்து தரல அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. அஸ்வினி வைஷ்ணவன் ஆண்டுக்கு 200 பேர் செத்துக்கிட்டு இருக்கிறான் ரயில் விபத்துல. அந்த ஆள் அதை பத்தி லஜ்ஜை இல்லாம வெக்கம் இல்லாம இருந்துகிட்டு இருக்காரு. அந்த ஆளு அவருக்கு முட்டு கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பி இருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இதை பத்தி பேசுறாங்க. ஏன்னா எடப்பாடி வந்து திரும்ப திரும்ப இதை கடனை பத்தி எல்லாம் பேசுறாங்க. மத்திய அரசோட கடன் இப்ப எவ்வளவு 145 லட்சம் கோடி கடன் உருவாக்கிட்டு போயிருக்கீங்க. 32 லட்சம் கோடியா இருந்ததை இந்த 10 வருஷத்துல நீங்க 145 லட்சம் கோடியா நீங்க என்ன கடன் வாங்கியிருக்கிறீங்க. கடன் வாங்குறதுக்கு மோடிக்கு மட்டும் ரைட்ஸ் இருக்குது, அப்புறம் மாநிலங்களுக்கு ரைட்ஸ் இல்லையா? இல்ல மாநிலங்கள் என்ன மாநிலத்திலிருந்து தொங்குமா மாநிலங்களுக்கு நலத்திட்டங்களை செயல்பட்டு நிதி? நீங்க எப்படி கடன் வாங்குறீங்களோ அதே மாதிரி அரசியல் அமைப்பு சட்டத்துக்கும் இதுக்கும் கட்டுப்பட்டு கடன் வாங்கி செலவு பண்ற உரிமை மாநில அரசாங்கத்துக்கு இருக்குது. நீங்க மத்திய அரசாங்கத்துக்கு வந்து GST வருவாய் வருது, மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் வருகின்ற ஈவுத்தொகை வருது, அதுபோக ரிசர்வ் வங்கியிலிருந்து கையை திருவி வந்து அதனுடைய ஈவுத்தொகையை பிடிக்கிறீங்க. இதெல்லாம் பிடிங்கிட்டு என்ன கொடுத்தீங்கன்னு கேட்டா எதுவுமே கிடையாது, பூஜ்ஜியம். தமிழ்நாட்டுக்கான வரி திட்டங்கள் பூஜ்ஜியம். எவ்வளவு வாங்குறீங்க? 1 ரூபாய் வாங்குனீங்கன்னா 29 பைசா தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறீங்க. அதுக்கு டிலே பண்றீங்க. இதுல GST ஒதுக்கீட்டு, GST வரி பகிர்வு கொடுக்கறதுக்கு டிலே பண்றீங்க. இதுக்கு எவ்வளவு கொடுத்துருக்குறீங்க? SSC திட்டத்தினுடைய நிதி தமிழ்நாட்டினுடைய மாணவர்களுக்கு வர வேண்டிய நிதி, சட்டப்படியும் தார்மீகப்படியும் வர வேண்டிய நிதியை வந்து அடியில போட்டு வச்சு உட்காந்துருக்காங்க. உட்காந்துக்கிட்டு சட்டம் பேசுறாங்க.
திமிர் பேசுறாங்க. கேட்டா அதை பத்தி கேட்டா இதை மட்டும் கேட்கறாங்க. என்ன இது இவங்க அப்ப முரசொலியில் பணம் வந்துச்சா? ஆனா திமுக தலைவர் ஏன் மோடியோட கோவணத்துல இருந்தா கொடுத்தாங்க? பீகார்ல 10,000 ரூபாய் மக்கள் மகளிருக்கு, அதுவும் மக்கள் வரி பணம் தானே. இல்ல நிதிஷ்குமார் கொடுத்தாரு, அவரு சொந்த வீட்டுல இருந்து கொண்டு வந்து கொடுத்தாரா அல்லது அம்மா அப்பாட்ட வாங்கிட்டு வந்து கொடுத்தாரா? ஏன் நீங்க கொடுக்கறதுனா ஒரு நியாயம். மற்ற மாநில அரசுகள், எதிர்கட்சி ஆற மாநில அரசுகள் ஒரு நலத்திட்டத்தை செஞ்சுச்சுன்னா அதுக்கு வந்து யாரு பணம், அப்பன் வீட்டு பணமா, வரி பணமா, ஆப்பா ஓஹோ எவ்வளவு பேசுறீங்க? பின்ன நீங்க மட்டும் இந்த மோடி வீட்டுல இருந்து புடிங்கிட்டு வந்து கொடுக்குறீங்களா? இல்ல RSS தலைவர் மோகன் பகவத்தோட இதுல இருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்களா? RSS பணம் வருதா நாட்டுக்கு? அதுவும் நாட்டு மக்களோட வரி பணம் தானே. நாட்டு மக்களுடைய வரி பணத்திலிருந்து தான் நீங்க அந்த திட்டங்களை செயல்படுத்துறீங்க. அதே மெத்தட்ல தான் பண்ண முடியும். ஏன் முழு பக்க விளம்பரங்கள் வந்து பிஜேபி அரசுகள் கொடுக்கறது இல்லையா? எங்க டெல்லியில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டில் வெளியாகக்கூடிய பத்திரிகையில விளம்பரம் கொடுக்குறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஆளக்கூடிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரிகைகளுக்கு விளம்பரம் கொடுக்குறான். அப்ப இதெல்லாம் அவங்க அப்பா வீட்டு காசுல இருந்து கொடுக்குறான் ஆதித்யநாத், இல்ல டெல்லி முதலமைச்சர் அவங்க அம்மா வீட்டு காசுல இருந்து கொடுக்குறாங்களா? அதுக்கு மட்டும் எல்லாத்துக்கும் ரைட்ஸ் இருக்குதா? அல்லது அதுக்கு மட்டும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குதா? அது திமுக அரசு செஞ்சுட்டா மட்டும் அல்லது எதிர்கட்சிகளால் அரசுக்கு செஞ்சுட்டா மட்டும் வரிப்பணம் வரிப்பணம்னு கூச்சல் போடுறீங்க? ஏன் நீங்க வரிப்பணத்தை செலவு பண்ணதே இல்லையா விளம்பரங்களுக்கு? அதிமுக ஆட்சியில் இருக்கீல எல்லா அரசுகளும் வரிப்பணத்துல தங்களுடைய திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய திட்டங்களுக்கு விளம்பரம் செய்யறாங்க. அது எல்லா காலத்திலும் நடந்துகிட்டு தான் இருக்குது. நீங்க அதை விட அதிகமா பண்றீங்க ஒரு பங்கு. இதுல என்ன பெருமை? ஏன்னா மற்றவங்களை பார்த்து குற்றம் சாட்டுறீங்க. இதுல என்ன தகுதி இருக்குது பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும்? ரெண்டாவது வந்து மாநிலத்துல வந்து இது நிதில இதா மோசமா இருக்கு. மாநிலத்தினுடைய கடனுக்கு ஆன வட்டி விகித கடனுக்கு 74,000 கோடி வட்டி கட்டுற உண்மைதான். அந்த வட்டி வந்து அந்த நலத்திட்டங்களுக்காக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு வந்து புதிய என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பத்தி கேட்டாங்க. இதுல வந்து கோயம்புத்தூர்லையும் சென்னையிலையும் மிகப்பெரிய மதுரையிலையும் வந்து பெரிய நூலகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அறிவுசார் வளாகங்கள் ஒவ்வொரு நகராட்சியிலும் மாநில ஆட்சியிலும் அறிவுசார் வளாகங்களை அமைச்சிட்டு இருக்கிறாங்க. இவையெல்லாம் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாதா? இப்ப நீங்க அப்படி சொன்ன கொண்டுட்டு வந்து ஒரு இதை காலங்களை பார்ப்போம். நாங்க அந்த பாலம் எல்லா காலத்துலயும் கட்டப்பட்டதுங்க. ரோடு எல்லா காலத்துலயும் தான் போடப்பட்டது. எல்லாம் ரோட்ல இல்லாம எல்லாரும் என்ன வானத்திலேயே போயிட்டு இருந்தோம். என்ன பிஜேபி அரசு வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன வானத்துல அப்படியே பறந்து போயிட்டு இருந்தோமா எல்லாரும்? அன்னைக்கு சாலை பணிகள் எல்லா நேரத்திலும் நடக்குது, பாலம் கட்டுற பணிகள் எல்லா காலத்திலையும் தான் நடக்குது. நீங்க உங்களுடைய மகத்தான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தமிழ்நாட்டுக்கு தந்த கொடை தான் மதுரையில நின்றுகிட்டு இருக்குது. ஒரு வால் ஒன்று நின்றுகிட்டு இருக்குது, சுவர் மட்டும் ஒரு சுவர். ஏன்னா 9 வருஷமா நிக்குது எய்ம்ஸ்னு சொல்லி ஒரு சுவரை வச்சிருக்கிறீங்க. இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டுல என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நடக்குதுன்னு கேட்கறதுக்கு பிஜேபிக்கும் ஊதுகுழலா இருக்க பிஜேபியோட ஊதுகுழலா இருக்கிறவங்க வெக்கப்படுறதே கிடையாது. அதை பத்தி போய் கேட்டு தமிழ்நாட்டுக்கான வஞ்சனை கூடிய பாரதிய ஜனதாவை கேட்கிற துப்ப கூட இன்னைக்கு உறவாடிட்டு இருக்கிற எடப்பாடி கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் தமிழ்நாட்டுக்கு எதிராக வஞ்சிக்கோடு ஓர வஞ்சனையோடு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பிஜேபி அரசு நடந்துகிட்டு இருக்குது. அதை போய் கேட்கறதுக்கு எடப்பாடிக்கு துப்பு கிடையாது. இங்க வந்து சோ காமிச்சுக்கிட்டு இருக்கிறாரு சட்டமன்றத்துல அவர் இவ்வளவு பேசுறீங்க, சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவரை காமிக்கவே இல்லை அப்படின்னு. ஏங்க நீங்களாம் பேசலாமா? பாராளுமன்றத்துல குடியரசுத் தலைவர் விவாதத்தின் மீது நடந்து கொண்டிருக்கிற விவாதத்தின் மீது எதிர்கட்சி தலைவர் பேசிட்டு இருக்க, பேசிட்டு இருக்க மைக் ஆஃப் பண்றவங்க பிஜேபி காரங்க, அதுக்கு துணை போறவங்க அதிமுக காரங்க. நீங்க வந்து இதை பத்தி எல்லாம் பேசுறீங்க. ரெண்டாவது, சட்டமன்ற நிகழ்வுகள் நேரடி ஒளிபரப்பு பண்ணப்படணும்னு கேட்ட போது அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு படுத்திருந்தது அதிமுக அரசு. இன்றைக்கு சட்டமன்ற நிகழ்ச்சிகள் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது, மக்கள் அதில் நடக்கிற விவாதங்களை பார்க்கறாங்க. இதில் இந்த விவாதங்களில் பங்கெடுத்து அரசாங்கத்தினுடைய தவறுகளையோ அல்லது குறைகளையோ சுட்டிக்காட்டி ஒரு ஆக்கப்பூர்வமாக எதிர்க்கட்சியாக செயல்படுகிற அறிவோ துப்போ திராணியோ அதிமுகவுக்கோ அதில் இருக்கிற தலைவர்களுக்கு கிடையாது. அப்போ இவங்க எக்ஸ்போஸ் ஆயிருவாங்க அப்படிங்கறதுனால இவங்களுடைய முட்டாள்தனமும் இவங்களுடைய அறிவின்மையும் வெளிப்பட்டுங்கிறதுக்காக இவங்க வந்து இந்த மாதிரி ஷோக்களை நடத்திட்டு ஒரு விவாதத்திலையும் பங்கெடுக்காம ஓடிடுறாங்க மொத்த அதிமுகவும்.
தவறான வார்த்தை பிரயோகங்களை வந்து ரொம்ப இல்ல முருகானந்தம் நீங்க பேசின போது நான் குறுக்கிடல. இந்த முட்டாள்தனம் இதெல்லாம் வந்து தவறான வார்த்தை பிரயோகத்தை நீங்க பயன்படுத்த
ஏங்க
முருகானந்தம் அவர்கள் இது போன்ற வார்த்தைகளை தவிர்த்து விடுவது
வேண்டியல. கருத்து ரீதியாக கருத்து ரீதியாக
முட்டாள்தனம் எல்லாம் முட்டாள்தனம்
நீங்க உங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யுங்கள். நிச்சயமாக நாங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கிறோம்.
இல்ல
ஆனா தவறான வார்த்தை பிரயோகம் தேவையில்லாத விஷயம். நீங்க கருத்து ரீதியா என்ன பேசணுமோ பேசுங்க, நான் பதில் சொல்றேன்.
ஏங்க இல்ல முட்டாள்தனம் அப்படிங்கிறது இல்ல முட்டாள்தனம்
இல்ல, நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. பொது வழியில நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துங்க.
ஏங்க முட்டாள்தனம் அறிவின்மை என்பதெல்லாம் வந்து அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு கிடையாதுங்க.
அது உங்க கட்சிக்காரங்களுக்கு கிடையாது தான்.
இதெல்லாம் அன்பார்லிமெண்ட்ரி வேர்டுனா எந்த விவாதமே பண்ண முடியாது.
எங்களை பொறுத்தவரை அது
இல்ல
நீங்க
அன்பார்லிமெண்டரி வேர்டு.
முருகானந்தம் அவர்கள் இது போன்ற வார்த்தைகளை நம்ம தவிர்த்து விடல.
உங்க கட்சியில உள்ளவங்களுக்கு வேணா அது இல்லாம இருக்கலாம்.
நீங்க உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க முருகானந்தம்.
ஏங்க இதெல்லாம்
ஏன்னா அண்ணனே ஒத்துக்கொள்ள மாட்டார். இளப்புகழேந்தி அண்ணனே ஒரு சிறந்த பேச்சாளர், அவர் ஒத்துக்க மாட்டார் இந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்களை.
ஏங்க அறிவின்மைன்னு சொல்றதோ முட்டாள்தனம் சொல்றதோ எல்லாம் அன்பார்லிமெண்ட்ரி தான்.
என்ன இல்ல இல்ல இல்ல, நீங்க கருத்து ரீதியாக பேசுங்க, கருத்து ரீதியாக பேசுங்க.
உலகத்துல யாரு விவாதமா
உங்க கட்சிக்காரங்கள்ட்ட பேசுற மாதிரி பொது வழியில பேச வேண்டாம்.
எங்க கட்சிக்காரங்கிட்ட நாங்க என்ன வேணாலும் பேசுவோங்க, விடுங்க, அதை விடுங்க விடுங்க, அதையெல்லாம் நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
இல்ல அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி தான் அந்த வார்த்தைகளை இங்க பயன்படுத்துறீங்கிறத சொல்ல வரேன்.
ரெண்டாவது வந்து அப்புறம் ரெண்டாவது வந்து அதாவது வந்து எடப்பாடிக்கோ மோடிக்கோ வந்து பிரைஸ் பண்றதுக்காக நாங்க வந்து இங்க பேச வரல.
நீங்க கருத்து ரீதியா பேசுங்க.
ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கங்க. நாங்க வந்து எங்க வேலை அது கிடையாது, அது உங்க வேலை, என் வேலை கிடையாது. நான் விமர்சிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன். நான் என்ன பேசுறேன் அப்படிங்கிறத வந்து நீங்க டிட்டர்மைன் பண்ண முடியாது.